தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: لمسجد أسس على التقوى من أول يوم أحق أن تقوم فيه. قال النبي صلى الله عليه وسلم: اتق الله حيثما كنت وأتبع السيئة الحسنة تمحها وخالق الناس بخلق حسن، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரருளால் குமரி மாவட்ட அஹ்லு சுன்னத் வல் ஜமாஅத் ஜமாஅத்துல் உலமா சபையின் சார்பாக இங்கே வரலாற்று சிறப்புமிக்க ஒரு பெரு நிகழ்வு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. முத்தாய்ப்பாக மூன்று நிகழ்வுகளிலே மாவட்ட தலைமை அலுவலக திறப்பு விழாவை நான் மையப்படுத்தி பார்க்கிறேன். இங்கே மேடையில் அமர்ந்திருக்கிற எங்கள் ஆசிரிய பெருந்தகைகள், மாநில ஜமாஅத்துல் உலமா சபையின் தலைவர் அமீருல் உலமா எங்கள் உஸ்தாத் பெருந்தகை ஹசரத் அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் முனைவர் கண்ணியத்திற்குரிய மௌலானா முனைவர் அன்வர் பாதுஷா உலவி ஹசரத் அவர்கள், மாநில பொதுச் செயலாளர் பொது பொருளாளர் முஜீபுர் ரஹ்மான் ஹசரத் அவர்கள் உள்ளிட்ட மூத்த உலமா பெருமக்கள், இங்கே பெருந்திரளாக வந்திருக்கிற உலமா பெருமக்கள், சமூகம் பிரமுகர்கள், இந்த மூன்று நிகழ்வுகளில் மீலாதுன் நபி, அதே போல அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய ஆண்டு விழா நிகழ்ச்சி, இதில் தலைமை அலுவலக ஜமாஅத்துல் உலமாவினுடைய அலுவலக திறப்பு நிகழ்ச்சி. அருமையானவர்களே, இஸ்லாமிய வரலாற்றில் இஸ்லாமிய தாவா பிரச்சாரங்களுக்கெல்லாம் ஒரு மர்கஸ் ஒன்று இருந்திருக்கிறது. மக்கத்து மண்ணிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாவாவினுடைய மைய பகுதியாக மையமாக தாருல் அர்கம் அர்கம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீடுதான் அன்றைக்கு இன்றைக்கு தாருல் அர்கம் என்கிற அந்த பெயரிலே இன்றைக்கு அறியப்படுகிற அந்த வீடுதான் மர்கசு தாவாத்துல் இஸ் தாவத்துல் இஸ்லாமியா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த நபித்துவ பிரச்சார தொடக்க காலத்தில் அதுதான் தாவாவினுடைய சென்டராக இருந்தது. மதீனத்து மண்ணில் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலெடுத்து வைத்த பொழுது அவர்கள் செய்த முதன்மையான காரண காரியங்கள் நான்கு என்று நாம் வரலாற்றிலே பார்க்கிறோம். அதிலே முதன்மையிலும் முதன்மையாக பினாவுல் மஸ்ஜித், மஸ்ஜிதுன் நபவியை கட்டி அமைத்தது. அதுதான் மதீனா வாழ்க்கையிலே மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மர்கசு தாவா. ஆக மக்கத்து வாழ்க்கையிலும் மதீனத்து வாழ்க்கையிலும் இஸ்லாமிய பிரச்சாரங்களுக்கான ஒரு அடிப்படையாக இருந்தது தாவா மையம் என்று ஒன்று தேவை. இன்றைக்கு நவீன இன்றைக்கு இந்த காலகட்டத்தில் சமகாலத்தில் ஆலிம்களினுடைய பங்களிப்பு ஆன்மீகத்தை தாண்டி அரசியல் பொது வாழ்க்கைக்கும் வழிகாட்டுதலும் நெறிப்படுத்துதலும் தேவைப்படுகிற இந்த காலகட்டத்தில் வெறும் சமய சமயம் சார்ந்த மார்க்க ரீதியிலான வழிகாட்டுதல்களை மட்டும் உலமாக்களிடம் எதிர்பார்த்த சமுதாயம் இன்றைக்கு ஆன்மீகத்தை தாண்டி அரசியலிலும் பொது வாழ்க்கையிலும் தங்களுடைய எல்லா விஷயங்களுக்கும் உலமாக்களினுடைய வழிகாட்டுதலை எதிர்நோக்கும் இந்த காலகட்டத்தில் உலமாக்களுக்கு மாவட்டந்தோறும் வட்டாரங்கள் தோறும் இப்படியான தாருல் உலமாக்கள் அவசியம். அதற்கான அடிப்படையை முன்னெடுத்திருக்கிற ஒரு மாவட்ட நிர்வாக அலுவலகம் திறந்திருப்பது இது உலமாக்களுக்கான உலமாக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு அலுவலகம். ஏதோ அபிஷியல் டிரான்சாக்சன்ஸ் சொல்லக்கூடிய அலுவலக நடைமுறைகள் நடைபெறுகிற இடமல்ல. இங்கே ஷரீஅத்து சார்ந்த சமூகம் சார்ந்த தேவையான விஷயங்கள் இங்கே நடைபெறும். எனவே இந்த இப்படிப்பட்ட மையங்கள், அலுவலகங்கள், தாருல் உலமா போன்ற தலைமை செயலகங்கள் திறக்கப்படுவது அது சமுதாயத்திற்கும் ஷரீஅத்திற்கும் அது ஒரு பாதுகாப்பானது. எனவே இப்படிப்பட்ட நிர்வாக அலுவலகங்கள் மாவட்டந்தோறும் திறக்கப்பட வேண்டும் என்ற ஒரு மைய ஆசையை இங்கே தெரிவித்து, இப்படிப்பட்ட இந்த இந்த இடத்திலிருந்து பல்வேறு விதமான சமூகம் ஷரீஅத் சார்ந்த பணிகள் இங்கே நிரப்பமாக நடைபெறுவதற்கு இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு மஸ்ஜிது நபவியை போல, அதே போல தாருல் அர்கமை போல தேவையான காலத்தில் தேவையான ஷரீஅத் சமூகம் சார்ந்த நடவடிக்கைகள் இங்கே நடைபெறுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக என்று வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.